Hi darlings, welcome to DD story time. ஒரு அப்பாவும் பையனும் அவங்களுக்குள்ள ரன்னிங் ரேஸ் வச்சுக்கிட்டாங்களாம். கொஞ்ச தூரம் ஓடி போனதுக்கப்புறம் அவங்க ஷூஸ்குள்ளே நிறைய கற்கள் போயிடுச்சாம். அப்பா ஒரு இடத்துல உட்காந்து ஷூவை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப ஓட ஆரம்பிச்சாங்களாம். அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தானே வராரு, நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு பையன் ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஓடிட்டு இருந்தானா. ஆனால் ஃபைனலாக ரேஸில் ஜெயித்தது அப்பா தான். பையன் ரொம்ப சோகமாயிட்டானா. ஏன் சோகமாக இருக்கேன்னு அப்பா கேட்டதுக்கு, என்னோடய ஷூக்குள்ளேயும் நிறைய கற்கள் போயிருந்தது, இருந்தாலும் வலியை தாங்கிட்டு எப்படியும் ஜெயிச்சிடலான்னு ஓடுனேன், கடைசியில் தோற்று போயிட்டேனேப்பா அப்படின்னு சோகமாக இருந்தானா. அதுக்கு அவங்க அப்பா, அதுதான் நீ பண்ண தப்பு, வலியோட ஏன் ஓடணும், ஒரு இடத்துல இருந்து அந்த கற்கள்லாம் கீழே தட்டிட்டு ஓடியிருந்தா உன் காலும் ரெஃப்ரெஷ் ஆகிடுக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னாராம். அந்த பையனும் அவங்க அப்பா சொன்னதை புரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக போனாங்களாம். அவங்க ஷூக்குள்ளே விழுந்த கற்கள் மாதிரி நம்ம லைஃப்லேயும் நிறைய இன்சல்ட்ஸ், கடுஞ்சொற்கள், கோபம், பொறாமை, இப்படி நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கும். இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டே கோலை நோக்கி ஓடுனா கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்ட் அண்ட் ரெஃப்ரெஷ்ட் மைண்டோட கோல் நோக்கி வேகமாக ஓடலாம். Pause, rest, reset and restart. நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற சில பொருட்களோட தமிழாக்கத்தை பார்க்கலாமா? ஆப்பிள் அரத்தி, பீஸா பொதியப்பம், பெல்ட் இடைவார், ஃபுட் கேரியர் உணவடம், க்ரையான்ஸ் வரைமெழுகு. இப்படி உங்களுக்கும் தெரிஞ்ச சில தமிழாக்கங்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.